அது என்னன்னா பையன் டேமேஜ் பண்ணாமல் எடுக்கணும், சரியா? இந்த பையன் கிழிச்சிட்டிங்க, ஆனால் அதை கிழிக்கக்கூடாது.
இந்த பையன் நான் கிழிச்சேன் உனக்கு, நீ பார்த்த.
தூங்கினோடனே இந்த செடி பார்க்க எங்கேயாச்சும் நல்லா இருக்கா? எவ்வளோ அழகா இருக்கு, அதை போய் தூங்க வைக்கிறீங்க. Hi friends, welcome to Ever Stylish Corner. இன்றைக்கி நாங்கள் மாடிக்கு வந்திருக்கோம். நேற்று நைட்டு ஃபுல்லாக செம மழை, அதனால் செடியெலாம் கொஞ்சம் மாடியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். அப்படியே அந்த ட்ரம்மில் ஃபுல்லாக மண் கொட்டினோம்ல, அதுலேயே செடி வச்சிட போகிறோம்.
செடி எங்கே தூக்கி வைக்கிறது?
நம்ம தான் தூக்கி வைக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு செடியை எடுத்து நம்ம இப்போ இதில் வைக்க போகிறோம்.
இல்லையா?
ம்.
எப்படி தூக்கி வைக்கிறது? போயுதா பிச்சு தூக்கி வேணும். ஒரு பை நல்ல பை இருக்குது.
குளிருது. இல்லை, முல்லைப்பூ பூத்துருக்கு.
அவன் வந்தான்னா அந்த டபுள் அந்த மண்ணை போட்டுருவான். வரமாட்டான். இது பிடிச்சா தானே நீ ஃபோட்டோ பிடிச்சிருந்தா எப்படி நான் பிடிச்சி வைக்கிறது இதை?
ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கேனா?
கொஞ்சம் போய் கூப்பிடு, தூக்க முடியல, வாங்க. ஓடு ஓடு.
கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
இது அப்படியே அழுக்கா தூக்கி கடற்கடன்னு பறிச்சிடறான். மண்ணை மட்டும் தள்ளி விட்டுக்கிறான் வேகமாக.
வாங்க.
செடியை மட்டும் இவன் பிடுங்குவானா தெரியும். இவன் பண்ணுறது வேலையை பார்த்தா ஒன்றும் செய்ய மாட்டான் போல.
ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
ஐயோ மண்ணு.
மண்ணு வருது.
செடியை பிடிங்க ஃபஸ்ட்டு.
செடி ஒருத்தர் போடா. ஐயோ உடைக்கிறான்.
செடி நாங்கள் வச்சு செடியை நீங்கள் தான் பிடிச்சின்னு, நான் செடியை பிடிக்கவே இல்லை.
செடியை விட்டுருங்களா அத்தை?
போட்டு அமுக்குறானா தெரியலையா?
நான்
அத்தை செடியை விட்டுருங்க, அவரே பண்ணிடுவார், விடுங்க.
யார் இவரு?
ஆமாம்,
செடி வச்சிட போகிறான்டி.
அதெல்லாம் எடுத்துருவார்.
என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
பார்த்தீங்களா?
இரு இரு வரேன்.
நடுவில் நோண்டுங்க, சைடில் நோண்டி.
இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு செடி வைக்கணும்.
இன்னொரு செடி, இன்னொரு செடியா? வை.
சூப்பர். அப்பு
அந்த பக்கத்து பண்ண மாதிரி.
ஓகேவா?
ஆ, அந்த சைடு கார்னரில் இருக்கட்டும் செடி.
என்னது
மண் என்ன இப்போ இது?
இருக்காது ஆண்டவா, ஊரில் இல்லாத அறிவில் இல்லை, ஊரில் தான்.
இந்த டப்பை தூக்குறோம் நம்ம இப்போ, சரியா? ஏங்க அது பழுக்கலைங்க, அதுக்கா இன்னும் ரெட்டாக ஆகலை.
ஏய்,
இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த டப்பா தூக்கி அதில் கவுத்திடுறோம்.
ரெண்டாயிரம் ரூபா.
எடி
இந்த டப்பி எப்படியா தூக்க முடியுமா?
தூக்குறீங்க நீங்கள் பாகுபலி அப்படின்னு
இது வேணாம், இது அதில் இருக்குண்டி. அடே அதில் இருக்குண்டி.
பாகுபலி தூக்குறதெல்லாம் கரெக்டு தான். அதுலேருந்து எப்படி எடுப்பா மண் இதுவா செடியா?
ட்ரை பண்ணுங்க.
அதுலேருந்து வேணாம், இதுலேருந்து எடுப்பா.
ஆ
இதோ இதோ.
ஏதோ ஏதோ
இன்னொரு இன்னொன்று இன்னொன்று.
என்ன இது? அது என்ன செடி எடுத்து வச்சுன்னு
அது என்னன்னா பையன் டேமேஜ் பண்ணாமல் எடுக்கணும், சரியா? இந்த பையன் கிழிச்சிட்டிங்க, ஆனால் அதை கிழிக்கக்கூடாது.
இது? இந்த பையன் நான் கிழிச்சேன் உனக்கு.
நீ பா.
நீ பார்த்த. சரிடா.
ம் ம். வா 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 வா. இது
கிழிச்சா தோட்டம். ஐயோ,
கிழியக்கூடாது.
ஏப்பா, கீஞ்சா கூட பரவாயில்லன்னு செடி உடச்சிடலாம் தயவு செய்து. அதே இப்போ தான் வந்துக்குது. கண்ணுங்க கத்துமா இந்த மாதிரி இது நான் நூறு.
என்ன எடுத்துட்டு போறீங்க?
அருகு திச்ச இது கொடுங்க, கவரு
ஐயோ, எத்தனை வரலையே.
ஏத்துன்னு வரல.
நாங்கள் அதெல்லாம் கொண்டு வர மாட்டோம்.
அதான் கொண்டு வராதீங்க.
நீ வரமாட்டேன்னு சொல்றியா?
கையை வீசினேன் நானும்
எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறோம்.
ஆ
இவ்வளோ பெரிய தகத்தை நீ
ஆ,
எப்படி இது கை நானு
கிளிங்க, அது மக்கி போயிருக்குன்னு தான் சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்ண போகிறோம்? Super super.
இதே இந்த பக்கம் பார்த்த மாதிரி.
இது கிழிக்க முடியல, என்ன பண்றது?
ஆனால் இது ஒரு செடி, அது ஒரு செடி, அது தெரியுமா உனக்கு?
பா, தலை செடி வழியாக எடுத்துருங்கப்பா,
இரு வர, இரு வர, நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
கிழிக்கலடி வீடு
இப்படி எடுத்துருங்க.
அது வராதுன்னு தான் நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். வச்ச வச்ச போறீங்க.
யார்?
வந்துடும் வந்துடும்
நான்.
அவரும் அதை ஏமாழ பழி போட்டுருவீங்க.
வந்துடும்.
ஒன்னே ஊரு கழிச்சு பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு.
பா, தூக்கி அங்கே வச்சுக்கிறீங்களா பாருங்க.
அப்படியே தூக்கு, பரவாயில்ல. மண்ணு இருந்தா கூட பரவாயில்ல.
மண்ணெல்லாம் கீழே கொட்டிடுவீங்க பா, மண்ணெல்லாம் கீழே கொட்டிடுவீங்க. அப்படியே செடி தூக்கி தூக்கிட்டு வாங்க.
நீ தூக்கு தூக்கு, பரவாயில்ல. நீ அப்படி தூக்கி, நான் தூக்கணும்.
அப்படிதான்
இதில் வராது.
ஆண்டவா, இதை பிடிங்க,
எதை பிடிக்கிறது?
கீழே இருக்கிறது பிடிங்க, நான் அப்படியே தூக்குறேன்.
ம், தூக்கு.
என்னது இது? ஒட்டிக்கிட்டு வர மாட்டேன், நட முடியுது.
இரு இரு இரு, வேறு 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 எடுத்துரு.
வேற ஆகுதா?
கை உன் கை தான் மாட்டேங்குது.
கை வழுக்குது.
நீங்கள் செடியை பிடிச்சிங்கப்பா, உங்கள் பையன் இதை எடுத்து பார்த்து எடுத்துருவாங்க.
வர கொட்டினா கூட பரவாயில்ல. அது இவ்வளோ வேர் விட்டுச்சு, அப்புறம் எங்கே போகிறது இதெல்லாம்? பாப்பா, இரு இரு இரு.
சூப்பர்.
வேர் கீழே போயிடுச்சு. இந்த பக்கம் வை.
எப்படி?
ம், வை. சாத்தி சாத்தி வைக்காத. நேரா வை, நேரா வை, நேரா தூக்கு.
சரி, போதுமா?
ஆ, ஓகே ஓகேப்பா, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
டன்.
உங்கள் தொல்லை ஓவரா?
அப்புறம் அது ஒன்று.
எது ஒன்று
சரி, அது நாளைக்கு போட்டு வைக்கிறேன் போ.
தண்ணி.
அது கழிக்கோ.
தண்ணி தான் அங்கே எடுத்துங்கப்பா. மேலே மண்ணு கொட்டணும்ல அத்தை? போதுமா?
ம் ம் மண் கொட்டணும்.
போதும்ல?
சரி, போதும். அது இந்த மண் கொஞ்சம்
இனிமேல் வந்து காய்கறி குப்பை அப்படியே மேலே போட்டால் போதும், அது அப்படியே நல்லா மண் இது இறங்கிடும். சூப்பர்.
இப்போ டப்பா மட்டும் அப்படி திருப்பி போடு கொஞ்சம். இந்த செடி வேற போடச்சுக்க முடியும். இதில் வச்சா தான் அம்சமாகுது.
ம்.
இதை கொஞ்சம் அப்படியே ட்ராயிங்கன்னு திருப்பி போடு. இந்த செடி அப்படி போகணும்.
எதை ட்ரைங்கன்னு திருப்பின்னா
இந்த பக்கம் கிளை இருக்குல்ல, அது அப்படி நடக்கும் போது சூப்பர்.
காலங்க தலை கூட்டின்னு வந்து என் கையை உடையுது பிளான் பண்ணு வாங்காத மருமலாம்.
இதே கொஞ்சம் கொஞ்சம் இதில் இதே கொஞ்சம் அதில் கொட்டு போய்.
அந்த மண்ணை எடுத்து அதில் கொட்டிடுறீங்களா?
இதில் கொட்ட வேணாப்பா, இதில் கொட்டு.
வேற எதில் அத்தா?
இந்த
காலங்காத்தால மயக்க
இது வேணாமா? சரி வேணாம், நான் கொட்டி வச்சுக்கிறேன் போப்பா. நான் கொட்டிக்கிறேன்.
அதுக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் நார்லாம் சேர்த்துட்டு இதேல போட்டோம்ல அதே மாதிரியே பண்ணி போடலாம்.
ம் ம்
கொஞ்சம் அதில் கோகோ பெட், அதில் மழை தண்ணி ட்ரம்மு ஃபுல்லாக இருக்குது.
வாங்கணும் தேங்காய் நாரெல்லாம்.
ரொம்ப ஃபுல்லாக மழை தண்ணி இருந்தா
அது
அதில் கை கழுவிக்கலாம்ல.
அதை திரும்ப ஊற்றி வந்தாங்க.
நாளை பின்ன தண்ணி காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு
அதெல்லாம் இனிமேல் குடிக்க முடியுமாப்பா?
குளிக்க முடியுமே,
எதுக்கு மறுபடியும் குளிச்சு லாஸ்ட் குளிக்க தான்.
குளிக்க.
அந்த மாதிரி எடுத்து கொட்ட முடியுமாப்பா?
என்ன பண்ணது கொட்டணும் உங்களுக்கு?
அந்த
தொட்டாச்சிலிங்கி செடியில் நிறையா பூ பூத்துருக்கு இன்னைக்கு.
அந்த தொட்டாச்சி அந்த சங்கு பூ இருக்குல்ல, அது இதில் கொட்டணும்னு வச்சுக்கேன்.
நான் மாடிக்கு வரும்போதெல்லாம் காட்டுவேன்.
சரி, இந்த பலகை கண்டு இதெல்லாம் தூக்கி வச்சு இது மேலே
இங்கே ஒன்று போன்னு போயின்னு கிடக்குது. இது ஏதாவது ஒன்று வைக்கலாம்னாச்சு.
இதுக்கு செங்கல் வச்சுட்டு இந்த தர்மாக்கோலை எடுத்துட்டு மாற்றிடணும்ப்பா.
எதா அதை வச்சுக்கிறேன்னா ரெண்டு கறி குழம்பு தானே.
என்னது அது? ஏன் இப்படி காய விட்டு வச்சுக்கிறீங்க?
இதோ வச்சிருக்காங்க பாருங்கங்க, இந்த பையில ஒன்று, இதோ இந்த பையில ஒன்று,
இதோ பா, இதோ இது ஒன்று எடுக்கணுமா? அந்த மண் ஒன்று எடுக்கணும்.
லெமனு
ஆமாம், லெமன், இது உண்மையான லெமன்.
அதில் அவ்வளோ கீரை காய்ச்சி இது எங்கேயாவது எங்களுக்கு தூக்கி வச்சு கொடுக்கல.
அழகாக கரைஞ்சி குத்தல, ஞாபகம் இல்லை.
ஏங்க இதை கரைஞ்சி ஊற்றினீங்க?
சாமந்தி ரெண்டு வேலை வச்சுட்டு பார்த்தியா?
ம், நான் தானே பூ எடுத்து கொடுத்தான்.
மூணு ஆச்சு.
அது இல்லை, இது ஐயப்ப சாமி கோயிலில் போட்டது.
அதையும் நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
பா, இதை எடுத்து போட்டுக்கிறோம், அது நாளைக்கு வந்து எடுத்து வைப்பியா?
இதில் சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுக்கிறீங்க.
நான் தான் போட்டேன். இப்போ இந்த மண், அந்த மண் இதில் கொட்டிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் கோகோ பீட்டில் இருக்குது, அது போட்டு இதோ இது மாதிரி இந்த மாதிரி செடி இது இதில் தூக்கி வைக்கணும்.
ம்,
அதுதான் நான் ஒன்று கூப்பிட்றேன். இதோ ஒன்று இந்த தொட்ட நீங்கள் அவன் கால் ஏற்றுறான்டா.
தூங்கினோடனே இந்த செடி பார்க்க எங்கேயாச்சும் நல்லா இருக்கா? எவ்வளோ அழகா இருக்கு, அதை போய் தூங்க வைக்கிறீங்க.
இதுதான் வேலை.
சரி, அப்போ இது அப்பா பாப்பா, இப்போ இவ்வளோ நாள் விளையாடல, தூக்கி கொட்டுப்பா. இங்க வாப்பா. ராஜசேகரா,
எல்லாம் தொட்டோடனே சுருங்கிச்சு.
ராஜசேகரா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இப்போ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நான் பார்ட் 2வாக போடுறேன். பார்ட் 2வில் என்ன வரும்னா, அடுத்து இந்த இடத்துல இன்னொரு ட்ரம் பாதியாக அறுத்ததை எடுத்து வச்சு அதில் நாங்கள் வேறு எந்த செடிகளோட மண்ணெல்லாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அதில் என்ன செடி வைக்க போகிறோன்றதான் காட்ட போகிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம்.